அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்களில் எத்தனை வகை, அந்த அத்தனை வகைகளையும் அறிய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனிதர்களில் எத்தனை வகை அப்படின்னா, மனிதர்களே வந்து ஒரு ஒரு மனுஷனும் ஒரு ஒரு வகை தான். ஒரு ஒரு மனுஷனும் ஒரு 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 விதமான குணநலன்களோடு தான் இருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தில் 10 பேர் இருந்தாலும் 10 விதமாக தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் இதை வந்து ஞானிகள் 3 விதமாக தான் பிரிச்சிருக்காங்க மனுஷங்களை. ராட்சசம், தாமசம், சாத்வீகம் அப்படின்னு சொல்லி மூணு விதமான மனிதர்கள் அப்படின்னு. ராட்சச குணம் கொண்ட மனிதர்கள் ஒரு வகை, தாமசம் கொண்ட மனிதர்கள் ஒரு வகை, இந்த சாத்வீகம் குணம் கொண்ட மனிதர்கள் ஒரு வகை. இப்போ இந்த ஆன்மீகம் இதுக்குள்ளே எங்கே வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, மனிதர்களை சாத்வீகமாக மாற்றுவது தான் இந்த ஆன்மீகத்தின் நோக்கமாக இருக்கிறது. இது உலக ஆன்மீகமே, நம்ம இந்திய ஆன்மீகம் அப்படின்னு கிடையாது. உலக ஆன்மீகமே மனிதர்கள் பூராமே சாத்வீகமாக ஆயிரணும் அப்படின்றத நோக்கி தான் இந்த பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இப்போ இந்த அப்படி முன்னெடுத்தாலும் இந்த மனிதர்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, ராட்சச குணத்தோடு தான் இருக்கிறார்கள். ராட்சச குணத்தோடு இருந்தால் மட்டுமே இங்கு இந்த உலகியல் வாழ்வில் நிலைத்திருக்க முடியும். ராட்சச குணத்தோடு இருந்தால் மட்டுமே இங்கே எல்லாத்தையுமே நம்ம வந்து சமாளிக்க முடியும்னு நம்புகிறாங்க. அப்படி நம்புறதால தாமசம் குணம் கொண்டவர்கள் கூட தன்னை ஒரு ராட்சச குணம் கொண்டவர்களை போல காட்டிக்கொள்வார்கள். அதுதான் உண்மை. இந்த வடிவேல் படத்தில் வர்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப டெரராக இருக்கீங்கன்னு சொல்லி ஏமாத்துறார் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு சாதாரண முகம் கொண்ட ஒரு மனிதனை நீங்கள் ரொம்ப டெரராக இருக்கீங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவரை ஏமாற்றி அவர்கிட்ட இருந்து பணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி சாதாரண மனிதர்கள் கூட, அதாவது தாமசம் குணம் கொண்ட மனிதர்களை கூட ஒரு ஒரு ராட்சச குணம் கொண்ட மனிதர்களை போல மாற்றிடணும், இல்லை அவங்களே மாறிக்கிறணும். ஏன்னா இதில் இருக்கிறத தான் விரும்புகிறாங்க, இந்த மாதிரியா இருக்கிறத தான் விரும்புகிறாங்க. அதனால வந்து மனிதர்களை ஈஸியாக வந்து இந்த சாத்வீக குணம் கொண்டவர்கள் ஈஸியாக எடை போட்டுருவாங்க. சாத்வீக குணம் கொண்டவர்களை அவ்வளோ ஈஸியாக இவர்கள் எடை போட்டுருவாங்க. யார்? இந்த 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 ராட்சச குணம் கொண்டவர்கள். ஆனால் அப்படி என்ன எடை போடுவாங்கன்னா, அவங்க ஒரு ஏமாளி, அவங்க ஒரு இழிச்சவன், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்றத எடை போடுவாங்க. இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். அது யாரா? இந்த சாத்விக குணம் கொண்டவர்களை. ஆனால் சாத்விக குணம் கொண்டவர்கள் அப்படி இல்லை. அவர்களுக்கு அவர்களை பார்த்தாலே புரிஞ்சு போயிடும். ஏன்னா மனக்கட்டமைப்பை புரிந்து கொண்டவர்கள் சாத்வீகர்கள். மனம் என்ன செய்யும், என்ன வேலை செய்யும், இந்த மனிதனுக்கு இந்த மனிதனுக்குடைய முகம் இப்படி இருக்குது, இந்த மனிதன் இப்படி தான் இருப்பான் அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். யாரால புரிஞ்சுக்க முடியும்? சாத்வீக குணம் கொண்டவர்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். இதை வந்து சில அறிவுஜீவிகள் கூட சில இடங்களில் புரிஞ்சுப்பாங்க.
எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா, ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, கம்பெனி ஓனராக இருக்காங்க அப்படின்னா, ஒரு வேலைக்காரன் வரான், ஒருத்தர் வேலைக்கு வர்றாரு அப்படின்னா அந்த வேலையை அவர் ஒழுங்காக செய்வாரா செய்ய மாட்டாரா, அந்த கோணத்தில் பார்ப்பார் அவர். அந்த கோணத்தில் பார்த்து அவருக்கு உண்டான அந்த வேலையாட்களை ஒரு தகுதியோட செலக்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு உண்டு, இருக்கும். அது கூட எதை கட்டமைப்புக்கு எதன் மூலமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறதுனா இந்த ராட்சச குணத்தின் அடிப்படையில் தான். ஏன்னா அவருடைய சுயநலத்துக்காகத்தான் அது மாதிரியான ஒரு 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 கலையை அவர் தெரிந்து வச்சிருப்பார். செயல்படுகின்ற எல்லாமே ராட்சச குணத்தின் அடிப்படையாக தான் வருது. ஏன் இந்த ராட்சச குணம் அப்படின்னு சொல்லி இந்த சுயநலத்தை வந்து சொல்கிறோம் அப்படின்னா, எப்போ எங்கே வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு இருக்கும். இப்போ ராட்சச குணம்னா நீங்கள் ஏதோ வந்து அவன் அடிதடிக்காரன், சண்டைக்காரன், கோவக்காரன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ராட்சச குணம்னா அவன் வந்து ஒரு ஒரு முழுக்க சுயநலம் கொண்ட மனிதன் தான் ராட்சச குணம் கொண்டவன். எந்த ஒரு ஒரு பொது நோக்கே இருக்காது அவனுக்கு, பொதுநலமே இருக்காது. இதை சொல்லுவாங்கல்ல, எச்சக்கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க அப்படி கஞ்சையன் அப்படிம்பாங்க. எல்லாம் ராட்சச குணம் கொண்டவங்க தான் அவங்கெல்லாம் வந்து எதுக்குமே நல்லா நன்மைக்குன்னு அவங்களுடைய வந்து அவங்களுடைய ஒரு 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 சொன்ன ஒரு நன்மை கூட அவங்களுடைய பொருளை வந்து இழக்க மாட்டாங்க, ஒரு பொருளை கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, சுயநலத்தோடே வாழ்வார்கள். அது போன்ற மனிதர்கள் எல்லாம் ராட்சச குணம் கொண்டவர்கள் தான். இந்த தாமச குணம் கொண்டவர்கள் ரொம்ப மந்தமாக இருப்பாங்க, மந்த புத்திக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லி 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 தான் அவங்கள வந்து நம்ம வந்து இயக்குற மாதிரி இருக்கும். சொல்லிக் கொடுத்ததையும் நாளைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தா நாளைக்கு மறந்துடுவாங்க. அப்போ திருப்பி சொல்லிக் கொடுக்கணும், அவங்கள திட்டணும். ரொம்ப திட்டினா தான் கொஞ்சம் அப்படியே வேலை செய்வாங்க. இது கொஞ்சம் மந்த புத்திக்காரவங்க, தாமச புத்திக்காரங்க. இந்த சாத்வீகம் அப்படின்றது வந்து அது கொஞ்சம் உயர்ந்த நிலை. அது இதுக்கு வந்து இதுக்கும் இந்த ஜாதிய பாகுபாடுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இதை கொண்டு போய் இதில் திணிக்கிறாங்க. அப்படி திணிக்கக்கூடாது. எல்லா ஜாதியிலையுமே எல்லா மனிதர்களுமே உண்டு. எல்லா விதமான சாத்வீக குணம் கொண்ட மனிதர்களும் உண்டு, தாமச குணம் கொண்ட மனிதர்களும் உண்டு, சாத்வீக குணம் கொண்ட மனிதர்களும் உண்டு. அதனால் வந்து இதுக்கும் இந்த வர்ணத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அது வந்து அவரவருடைய வினை பிரகாரம், அவரவருடைய எண்ண ஓட்ட பிரகாரம், அவரவருடைய இந்த பழக்க வழக்கங்களில் இந்த மாதிரியான குணங்கள் வெளிப்படுகிறது. இந்த மூணு வகை தான் பார்க்கணும். இந்த ஞானிகள் வந்து இந்த சாத்விக குணம் கொண்ட ஞானிகள் வந்து இப்படி தான் பார்ப்பாங்க. இப்படியா அப்படியா இப்படியா, இந்த மூணு தான். இது மூணு வகையான மனிதர்கள் தான். இதில் வந்து பிரித்து பார்க்க வேண்டிய இன்னும் இந்த மூணு வகையில் கூட அந்த தாமசத்தை தள்ளிடுவாங்க. ரெண்டே வகை தான் பார்ப்பாங்க ஞானிகள் வந்து. ஒன்று இப்படியா அப்படியா அவ்வளோதான் அப்படின்றத பார்த்துட்டு அவங்க வந்து முடிவு பண்ணிடுவாங்க. இவன் இதுக்கு சரியாக வருவான், இவன் இதுக்கு சரியாக வர மாட்டான் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க அந்த அவங்களுடைய பாதையில் அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. நன்றி, ஆத்ம வணக்கம்.